Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் ஒரு எண்பது சென்ட் செம்மண் பூமி பஞ்சாயத்து ரோட்லேயே சேலுக்கு வந்திருக்குதுங்க. பெரிய வீட்டு ஏரியாவிலிங்க. சுற்றி வரமே கல் நட்டிக்கிறாங்க. ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதுங்க. இந்த பூமி தானுங்க. மொத்த ஏரியா எண்பது சென்ட்டுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இந்த இடம் இருக்குதுங்க. சுற்றி வரமே தென்னந்தோப்புங்க. பஞ்சாயத்து ரோடுங்க, மெட்டல் ரோடுங்க. இப்படி தார் ரோடு போட்டுருக்குறாங்க. சுற்றி வரமே வீடு இருக்கக்கூடிய இடத்துலயே தான் பூமி வருதுங்க. பாருங்க, சுற்றி வரமே தென்னந்தோப்பு தானுங்க. ஃபுல்லாகவே பக்கத்தில் எல்லாமே கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. நம்ம பார்க்குறது இந்த பூமி தானுங்க. எண்பது சென்ட்டுங்க. இது எண்பது சென்ட் மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம நாற்பது நாற்பது சென்ட் பிரித்து வேணாலும் ரெண்டு பேர் சேர்ந்து வேணாலும் வாங்கி வச்சுக்கலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க, மிஸ் பண்ண வேண்டாங்க. ஒரு சு சென்டோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இதுலேயும் நம்மளுக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. சூப்பரான லேண்டுங்க. நாற்பது அடி தார் ரோட்லேயே இருக்குதுங்க இந்த பூமி. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. குறைவான பட்ஜெட்டில் நான் பூமி தேடிட்டு இருக்கிறேன். இந்த பூமி தாராளமாக வாங்கலாமுங்க. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.